நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இந்தியாவில் ஆயுத தளவாட உற்பத்தியை அதிகரிப்பது தான் நோக்கம்னு பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமான சில தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவுடைய பாதுகாப்பு துறையில் தன்னிறைவு இந்தியா தொடர்பாக வீடியோ கான்ஃபரன்ஸ் முறையில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி இன்னைக்கு பங்கேற்றாரு. ஸோ அப்போது அவர் சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதாவது ஆயுதங்களை பெருமளவில் இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகளில் இந்தியா பல ஆண்டுகளாக இருக்குது. இந்தியாவில் ஆயுத தளவாட உற்பத்தியை அதிகரிப்பது தான் நோக்கம். இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு பின்னாடி பாதுகாப்பு துறையில் பெரும் திறனை கொண்டிருந்துச்சு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அதில் கவனம் செலுத்தலை. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கவே சில ஆயுத தளவாட இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது. ஸோ பாதுகாப்பு துறைக்கான உற்பத்தியை அதிகரிக்கவும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதுன்னு பிரதமர் மோடி பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.